உட்காரு.
எப்படா வாங்குறீங்க?
அப்படிதான் வாங்குறோம்.
கிலோ 40 ரூபான்னு வாங்குறாங்க.
டேய், மாப்பிள்ளை வந்தாச்சு, மணப்பெண்ணு.
பொண்ணு ஆச்சுன்னு வாடா.
பண்ணு. ஒரு நிமிஷம். வாராயோ கோழி வாராயோ, நெல்ல பொறுக்க வாராயோ, வாராயோ கோழி வாராயோ,
டைம்.
அச்சா மட்டா நான்
நெல்ல பொறுக்க வாராயோ.
ஏய்
சொல்லுவாங்க, அச்சா மட்டா அச்சான்றீங்க. வேற நல்ல பொறு குத்தும் அந்த பொறு குத்தும் வந்துக்கிறாங்க.
எங்க வெள்ளம் பாத்தியா? வானம்
போய் அவங்களா
வாராயோ தோழி வாராயோ, மண்ணப்பங்கள் காண வாராயோ.
ஏய்
உட்காரு உட்காரு உட்காரு.
டேய்
மாப்பிள்ளை வந்தாச்சு, மணப்பெண்ணு வந்தாச்சு.
ஆ ஆ
முக்கியமா அந்த மாலை எங்கடா? அந்த மாலை தாம்பால.
மாலையா? மாலை மாலை இரு இரு, வர வர வர. வெயிடா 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 வெயிடா. இன்னொரு மாலையை காணுமே. ஆராய்ச்சி ஆரா சொல்லையப்பா.
டேய் டேய் தத்திர முடிச்சுவனே.
பாரு, வாமுனி சடாமுனி அது வாழை தூக்கி நிக்குது.
டேய், அறிவு இருக்கா உனக்கு?
போடு போடு.
என்ன
இந்த பக்கம் அனுப்ப அவனை.
நீ என்ன ஏரி வேலையா செய்யற?
எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது.
ஏண்டா
ஏன்னா ஏரி வேலை ரொம்ப கஷ்டப்பட்டு கொட்டுறாங்க போற இந்த மண்ணை வாரி போய்.
ஏரி வேலை செய்யறவங்க கூட பக்கத்துல நின்னுக்கிட்டு இப்படி மாத்திக்கிறாங்க.
அது ஏன் இடு புடிச்சிக்கின்னு உட்காந்துங்க அந்த மண்ணை வாரி கொட்டிவிட்டு.
நீ என்னடான்னா சொல்லிட்டு கொட்டுற மாலைய.
எல்லாம் ஏற்பாடு ஆகிப்போச்சு ஐயா, எல்லாம் ஏற்பாடு
அட இந்த மாலை கலந்து எனக்கு தான் தெரியும். உங்க
டேய் இருடா,
ஆகிப்போச்சு.
எர்ரா அவன் என்னவோ சொல்ல வர எர்ரா
போடா போடா ஒரு
பாரு,
தலை தள்ளி போ.
பக்கமா.
இந்த
அவனை அனுப்புவாங்க.
நீ புரியலப்பா உனக்கு.
மாலைக்கு போய் வந்து, இந்த மாலைக்கு போய் வந்து எனக்கு தான் தெரியும். கஷ்டம் உனக்கா தெரியும்.
எங்கடா போன?
என்னடா கஷ்டம் உனக்கு?
அந்த வாசி ஒண்ணு
1500 ரூபாய் கொடுத்துடா கம்னாட்டியா.
அந்த தூக்கிட்டு தான் ஓடினேன். உத்தரமேரூர் போனா ஒரு கடையில் கூட மாலை கிடையாது. அந்த வாசிக்கு போனால் அந்த வாசியும் கிடையாது.
கிடையாது
நேராக காஞ்சிபுரம் போனால் காஞ்சிபுரத்தையும் கிடையாது.
கிடையாது.
டேய்
வச்சிருந்து துட்டு சரக்கு அடிச்சு போட்டு நிறைய நடந்து வந்துக்கினே இருந்தேன்.
வந்த
அடப்பாவி
வர வழியில பெண்ணுக்கு ஆத்தங்கார ஓரத்தில் ஒரு 4 பேரை ஒரு ஆள் படுக்க வச்சு 4 பேரை தூக்கின்னு வந்தாங்க.
சேத்தான்.
எடுத்து போய் பார்த்தா அந்த ஆள் மேலே ஊறப்பட்ட மாலை போட்டு வச்சுக்குது. இறக்கி கீழே வச்சாங்க ஒரு கல்லாட்டை. நான் என்ன பண்ண குடுக்குன்னு எல்லாம் அந்த பக்கம் திரும்பி பேசியிருந்தாங்க. அதில் போய் 2 மாலை தூக்கின்னு ஓடியான்ட்டேன்.
அடப்பாவி, டேய், இவன் யாரு? இந்நாட்டு இளவரசன்.
ஆ
என்னுடைய மகன் கல்யாணத்துக்கு பணத்து மேல இருந்த மாலையா கொண்டு வந்த.
ஆ அட போடாடி வேற.
ஏய்
கல்யாணத்துக்கு இந்த மாலை தான் வருது, காரியத்துக்கு இந்த மாலை தான் வருது. இதுக்கெல்லாம் போற
கரெக்ட் கரெக்ட் உண்மைதான்.
டேய், அது வேறு இது வேறு.
அது யாரு இது வேறு. இந்த மாலை அங்கேயும் தான் போகுது, அந்த மாலை இங்கேயும் தான் வருது.
டேய், மாலை படுறா
கரெக்ட் தான்.
என்ன
ஒரே என்னது
என்ன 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 சரி, அப்ப என்ன பண்ண அந்த ஆள் என்னைக்கு செத்தானோ அவன் மேல ஊற்றி வச்சிருந்தாங்களே பின்ன அந்த மாலை அது அப்படித்தான் இருக்கும்.
செட்டு வாசனை வருதுடா. பன்னீர் பன்னீர் மாலை வேற வாடி வதங்கி போய்க்குது.
காசுல பொல்லாத காசுல போ.
சரி, மாலை வந்துடுச்சு.
ஆ ஆ ஐயரு வர மாட்டார்.
முக்கியமா அந்த ஐயர் வேணுமே. ஏன்
ஏ
ஐயரு வர மாட்டாரு.
ஏன் வர மாட்டாரு?
எதுக்கு
ஐயரு நேற்று கல்யாணத்துக்கு நான் போய் அட்வான்ஸ் கொடுத்தேன். அவரு இலை மேல ஏறி கலையை கிள்ளிக்கிறாரு.
ஏ
டேய் டேய் டேய், களை மேல ஏறி தாண்டா இலை கிள்ளுவாங்க.
கூடுமா இரு, கொஞ்சம் வா, கொஞ்சம் வா.
வா பையப்பா வா வாடா. டேய் வந்துடணும், டக்கு வந்துடணும். கூப்பிட்டா ஏழை மேலே ஏறியா
வாய களை மேல ஏறி இலை கிள்ளிக்கிறாரு.
அதை தெளிவா சொல்லுங்க.
அந்த களை மூர்ச்சி கீழே விழுந்து ஐயருக்கு காலு முத்தி போச்சு. ஐயர் எட்டு போய் புத்தூர்ல கட்டுக்கிட்டானா சோர புத்தூர் இட்டு முட்டுக்கிறாங்க.
ஆ எங்க
சோர புத்தூர் வந்தவாசி பக்கத்துல
எங்க பக்கத்துல கீழ்புத்தூர் பக்கத்துல தென்னார் பக்கத்துல கீழ்புத்தூர், அது பக்கத்து சோரப்புத்தூர்.
அந்த புத்தூர்ல போய் கட்டு கட்ட போனா அந்த ஆள் கண் தெரியாது, குடியார கைது. இந்த ஆள் ஐயரை தூக்கி மேல போடுவாங்க பாரு. அந்த ஆள் காலை முறுக்கி வச்சு கட்டுக்கிறான். அந்த ஐயர் இப்போ காலு குணமாகி எங்க வீட்டு முன்னால ஏறு ஓட்டிங்கிறாரு.
சரி, இப்ப கல்யாணம் நடக்கணுமே,
ஆ
மந்திரம் ஒண்ணு.
மந்திரம் சொல்லணுமே.
மந்திரம் சொல்லியே ஆகணும்.
என்ன பண்றது? சரி,
அரசாங்கத்துக்கு கல்யாணம் அது.
கல்யாணம் ஐயர் இல்லாதான் ஏன் விடுங்க, அடுத்த வாரம் பண்ணிக்கலாம்.
டேய், சொன்னது வெள்ளிக்கிழமை,
இன்னைக்கு
நாலு குறித்து விட்டோம்.
இன்னைக்குதான்.
ஆ
இந்த நாளிலே கல்யாணம் ஆகணும்.
சரி, ஒன்று செய்யலாம்.
என்ன
பார், இந்த கல்யாணத்துக்கு ஐயர் நான் தான்.
அது எப்படி?
அது எப்படின்னா அப்படிதான்.
ஆமா, ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியுமா? எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே எங்க அம்மா முதல்ல இருக்க ரூம்ல உட்காந்து கிடக்குறாங்க. எங்க அப்பா இங்க வரம் போய் மூக்கு பொடியை குடிச்சிட்டு போயிட்டு வண்டி வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஆடிக்கிட்டு வராரு. எங்க அம்மா என்ன பண்ணாங்க, இந்த கம்யூனிட்டியோட குடும்பம் பண்ணக்கூடாது அப்படின்னு தாலி அறுத்து கீழே கலாய்ச்சி எங்க அம்மா பஸ் ஏறி மெட்ராஸுக்கு போட்டாங்க.
என்ன பண்ணாங்க? டேய்
எங்க அப்பங்கார அந்த தாலி எடுத்துட்டு பாண்டிச்சேரி பிடிக்கிறதுக்கு போட்டான். எங்க அம்மா மெட்ராஸில் போய் ஐயர் வீட்டில் வேலை செஞ்சிருந்தாங்க. 2 வருஷம் பொறுத்து தான் ஐயர் வீட்டில் நான் பிறந்தேன்.
டேய்
அப்படின்னா ஐயரு உங்க அம்மால வச்சிருந்தாரா?
இரு,
இல்லை, எங்க அம்மால மேய்ச்சி போட்டாரு.
டேய் யாரவன் அவரு சொல்லடா.
போயா
அங்க பாரு, என் ஜக்கால் தேருங்க கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா உட்காந்துன்னு என்ன பேசுறாங்க தெரியுமா?
ம் என்ன
உங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாளா?
அட அப்படித்தான் அப்படித்தான் போ.
என்ன அப்படி அப்படிதான் போ.
ஆடா காரி மொழி
அதுல எனக்கு ஒரு ரெண்டு ஒரு மந்திரம் தெரியும். என் ஐயருக்கு அதிகமாக கல்யாணத்தில் ஆகிட்டு போக மாட்டாரு. ஏன்னா செருப்பு திருடி வந்துருவேன்.
டேய், இதை சொல்லாதடா
கல்யாணத்துக்கு
எல்லாத்துக்கும் போனா
வெளியே.
பார், நீ மட்டும் சொல்லாத.
அவனும் பாகத்துல ஒரு செருப்பு திட்டின்னு வந்து நீ தானே.
திருடியாங்க அத்த நான் என்ன வீட்டுல எடுத்து போனேன். நேரா காஞ்சி மடத்துல இறங்கி ரவுத்தூர் எத்தாந்து எம்ஜிஆர் உன் கையில் தானே கொடுத்தேன், போட்டு வாங்கி தரேன். நானு ஒரு கட்டிங் கூட வைக்கல.
பிகேசி செருப்பு அமனமாக்கம்.
விகேசி
சரி சரி, நேரமாது மந்திரம் சொல்லு.
ஆ மந்திரம் என்ன முக்கியமான சாமான காணுமே?
என்னடா
என்ன சாமா?
3 கல்ல காணோம், எல்லாம் காணோம்.
டேய், என்ன என்னத்தான் நினைச்சுங்கிற நீ?
டேய் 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 டேய்,
என்ன என்னத்தான் நினைச்சுக்கிற?
என்ன
கல்யாணம் நடக்குதா கர்மா நடக்குது.
மூணு கல்லு எண்ணெல்லாம் எதுக்குடா? அதெல்லாம் கொளுத்துக்காரன் செய்ய வேண்டிய சாங்கியம்.
சரி சரி சரி, சம்மந்திகள்லாம் வந்துட்டாங்களா?
எதுக்குடா சம்பந்தி?
ஆடாப்பாவி, எதுக்கு
எதுக்கு?
இப்போ வந்துக்கிறவங்களாம் உனக்கு சொந்தக்காரர் தானே?
ஆமா.
உனக்கு சம்மந்தியா தானே ஓணும்? அதை தான் கேட்குறேன் நான்.
உக்காந்துக்கிறாங்க பாரு.
இல்லை உனக்கு சம்மந்திங்க தான்.
ஆமா.
ஆ சரி சரி. ஏம்பா எல்லாம் வந்துட்டீங்களா? உத்தரவு வாங்கிக்கிட்டுங்களா?
எதுக்குடா?
என்னடா ஓட்டுற வாங்கிக்கணும்?
ஏண்டா உத்தரவு எங்க வாங்குவாங்க?
ஹரிச்சந்திரன் கோயிலாண்ட.
அது இங்கேயா? அது
எனக்கு அந்த ஞாபகம் தான். கபடி. சரி சரி, உட்காரு உட்காரு. ஏய் ஏம்பா எல்லாமே சேர்த்துட்டீங்களா?
எடுத்துட்டு சம்பளம் கட்டிப்போ.
அடா தாடி மீசமா இருப்பாங்க, வீடியோ கேமரா வச்சுக்கிறதுல, அதனால அசிங்கமா இருக்கு.
அதனால
அதெல்லாம் பேசி கேசெல்லாம் வச்சுட்டு வாங்க போங்க.
டேய் கஸ்பா,
டேய் தோய் மாப்பிள்ள நீ தானே முட்டி போடுறா, முட்டி போடு ஏந்து.
துணி வச்சு கைட்டுனா பல்பு.
மாங்கல்யம் தந்தனானே மனகைதுனா ஏதுனா குட்டாராயணமாம் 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 குட்டாராயணமாம்.
இதுல அவனா
நீ ஏற்கனவே ரொம்ப உயரமா தாங்கிற, உன்னை பார்த்து நான் குட்டாராயணமா குட்டாராயணமா காட்டா நெத்திய
அட்ரா அட்ரா.
கிட்டவடா
அருமை அருமை.
முட்டி போடுறா. உங்க பாட்டனார் பேர் என்ன?
கணேச கவுண்டர்.
கணேச கவுண்டர். கணேச கவுண்டர் நமக, கணேச கவுண்டர் நமக. உங்க தோப்புனார் பேரு?
அவர் பேர் வந்து ஆஹா கம்முனு.
என்னடா தென்னற?
நான் சொல்றேன் இருங்க, இவங்க சொல்றாங்களே அதுக்கு சொல்றேன் நான். அவர் பேர் தான் பாய்.
உஸ்மான் பாயா?
ஆமா.
அட என்னடா எங்கேயோ இடிக்குது. சரி உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் தான் மேரிமா.
போராட்டு எந்த கோத்தத்துல இருந்து போய் சேகரித்து இந்த கர்மத்தை?
பலா பாட்டுற கோத்திரம்
எங்க கோத்திரம் பலாப்படுற கோத்திரம்.
பலப்பாடுற போங்கடா, பலப்பாட்டுங்க அப்பால.
பல பண்ற கோத்திரம் நமக, பல பண்ற கோத்திரம் நமக. பேருந்து போறாடே தோய் புள்ள உன்னாலே எனக்கு மறந்து.
குங்குமத்திலேயே குடும்பத்தில் விளக்கே குலமகளே வருகே, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம்.
கிட்டுப்பா.
குடும்பத்தின் விளக்கே குலமகளே வருகே,
எங்கள் கோயில்
கண்மணியே வருகே.
மங்கள செல்வி மங்கள தங்கை திருமகளே வருக, வாழும் நாடும் மலரும் இருளும் வளம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் எப்படிமா இருக்கு?
அண்ணா
எப்படிமா இருக்கு?
அண்ணா,
டேய் இவளா?
திருடு திருடு
ஐயோ!
என்ன
அமலா, வந்து போனது யார்?
யாரா? யாரு தெரியல உங்களுக்கு? எங்க அண்ணன்.
அண்ணனா?
ஆமா.
அவன் ஒரு திருடன், கொள்ளைக்காரன், மதுரை நாட்டு இளவரசி முத்தாரத்தை திருடியவன் தான். அப்படி இருக்கும்போது ஒரு திருடனா உங்களுடைய அண்ணன்?
என்ன சொல்றீங்க?
வெட்கம், வேதனை, அசிங்கம், அவமானம்.
ஐயோ,
இப்பேற்பட்ட திருமணத்தை நான் பார்த்ததே கிடையாது.
அமலா, வந்தது யாரு?
என்னங்க? எங்க அண்ணன்.
ஆரம்பத்திலிருந்து நான் ஒரு அனாதை, எனக்கு உற்றார் இல்லை ஊரும் இல்லை என்று தெரிவித்தாய். இப்போது அந்த அண்ணன் எங்கிருந்து வந்தான்?
என்னங்க, நானும் எங்க அண்ணனை சின்ன சிறு வயதுல பார்த்தது, அதோட இப்பதான் என்னோட திருமணத்துக்கு பாக்குறேன்.
அமலா, நீ சொல்லு வார்த்தை புதுமையான வார்த்தையாக இருக்கிறது.
என்ன என்ன சொல்றீங்க?
அப்பா, இப்பேற்பட்ட கல்வன் தங்கை எனக்கு மனைவியே கிடையாது.
என்னங்க?
குடும்பத்துல வந்த வேலை முடிஞ்சிச்சா?
என்னாச்சு இவருக்கு?
போலாம் வா.
குடும்பத்துல சூனியம் வச்சிட்டாங்கம்மா.
வந்த வேலை முடிஞ்சிச்சுடா, வாடா. எந்த முடிஞ்சிச்சா?
மாமா, நான் எந்த தவறு செய்யவில்லை. எனக்கு எந்த சோதனை மாமா?
யார் மாமா? தாய் மாமனா உனக்கு நான்? கத்தாதடி கருணாக பாம்பே, அவனை கடித்து விட்டு கண்ணீர் விடுகிறாயா? உன்னை நம்பி கெட்டது போதாதா? நடைய கட்டடி நாட்டை விட்டு நடடி.
என்னாச்சு உங்களுக்கு?
காட்டின உடலை வாட்டி வதைப்பேன். இந்த நாட்டில் இருந்தாலே, இந்த நாட்டில் இருந்தாலே. ஒரு கல்வனுக்கு ஏய்,
அத்தை, அத்தையா? யாருக்கு யார் அத்தை?
போடுவேன்.
ஏய், நீ எல்லாம் அண்ணன் பெத்தவளா, தம்பி பெத்தவளா, இல்ல என் பங்காளி அத்தை அப்படி சொல்லாதீங்க.
அத்தை அந்த அநாத நாய், பிச்சைக்கார நாய், பரதேசி நாய்.
ஐயோ அத்தை அப்படி சொல்லாதீங்க. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் போது நீங்களே இப்படி பேசலாமா?
நான் இப்படி பேசத்தான் கூடாது. இருந்தாலும் வந்தவன் என் அண்ணன் என்று ஆரம்பத்திலே சொன்னாயா? சொல்லல. ஏன் சொல்லல?
எனக்கு சின்ன சிறு வயதுல பார்த்தது, அதோட எங்க அண்ணன் என்னோட திருமணத்துக்கு வருவாரு நானே எதிர்பார்க்கல அத்தை.
இல்ல, உன் அண்ணன் ஒரு திருடன், நீ ஒரு திருடி.
ஐயோ என்ன சொல்றீங்க
திட்டமிட்டு தான் நாட்டுக்குள்ளே புகுந்திருக்கிறாய் நீ உன் அண்ணனும்.
அத்தை?
பொன் பொருள் அத்தனை கைப்பற்றி கொண்டு எங்களை நடுத்தரில் நிறுத்திவிட்டு செல்லலாம் என்று தான் வந்திருக்கேன்.
அத்தை என்ன சொல்றீங்க அத்தை?
அத்தனை சொல்லாத, சொல்லாது, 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 சொல்லாது.
அத்தை அத்தை, ஆடிய மயில்கள் கூட்டத்திலே ஆனந்த வாழ்வு அளித்ததையா, சோலையை என் மலர் குலைத்ததையா, சோலையை என் மலர் குலைத்ததையா, குங்கும நெற்றியில் கலைந்ததையா, ஏன் எனக்கு நிலை இறைவாணி தந்த துன்ப நிலை எனக்கு நிலை.
மாத்தி
ஆடிய மைகள் கூட்டத்தில் ஆனந்த வாழ்வு அளித்ததையா, மலர் குலைத்ததையா, சோலையில் என் மலர் குலைத்ததையா, குங்கும நெற்றியில் கலைந்ததையா, நிலை. போகின்ற பாதையில் போகட்டுமே, யாரும் வந்தானே எனக்கு. போகின்ற பாதையில் போகட்டுமே, யாரும் வந்தானே எனக்கையா, ஆனந்த வாழ்வு அழிந்ததையா,
யார் வாழ்வு? என் மகன், என் மகன் வாழ்வு அழிந்து விட்டதடி சதிகாரி.
ஆனந்த வாழ்வு அழிந்ததையா, குங்கும நெற்றியில் கலைந்ததையா, ஏன் எனக்கு நிலை இறைவாணி தந்த.
வேணும், நமக்கு வேணும்.
அத்தை,
நில்லு, ஒழுங்கா நில்லு, ஒழுங்கா நில்லு, நில்லு, நில்லு.
மாமான்றாலே, மாமான்றாலே, அவ உன்னை மாமான்றா.
குப்பையிலே கிடக்கும் ஒரு கொய்யா கனியை இந்த குபேந்திரன் மகன் விரும்பினானே, இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டி.
நானா?
மாமா
ஒளி விளக்கென கருதினேனே, அடி ஓடுகாலி தெரு விளக்காகி விட்ட விபச்சாரி நாய்.
மாமா மாமா, அடிக்காதே வளைக்காதே, அவதியிலே என்னை வளைக்காதே, யாரும் இல்லை என்னை வளைக்காதே.
நியாயம்.
வளைக்காதே, வளைக்காதே, அவதியிலே என்னை வளைக்காதே, ஆறுயிரே என்னை வளைக்காதே.